ஹலோ கைஸ், நம்ம ஒரு 2 டேஸ் ட்ரிப்பாக கொல்லிமலை வரைக்கும் போயிருந்தோம். நம்ம கொல்லிமலைக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் போனதே வந்து கொல்லிமலை ஃபேமஸான Agayagangai ஃபால்ஸ் தான். அங்கே Agayagangai ஃபால்ஸ்ல நம்ம டீமோட ஒரு செம ஆட்டம் போட்டோம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 1200 படி கீழே இறங்கி அந்த தன் ஃபால்ஸ்ல குளிக்கும் போதே அந்த சந்தோஷம் சும்மா வேற லெவலில் முடிஞ்சு. அதை முடிஞ்சு நம்ம பக்கத்துல வந்து அர்பலேஸ்வரர் கோயில் இருந்தது. அங்க போயிட்டு பக்கத்துலேயே நம்மள வந்து சீரகம் மிளகு எல்லாமே வாங்கிட்டு நம்ம அங்கிருந்து நேராக பக்கத்துல ஒரு வியூ பாயிண்ட்ஸ் இருந்தது. அதை முடிச்சுட்டு நம்ம அங்க பக்கத்துல ஒரு ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இந்த எஸ்கேடிக்கு காட்டேஜ் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இதான் அதோட லொகேஷன். இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த நாள் நம்ம போனது வந்து நம்ம அருவி தான். ஸோ நம்ம அருவியில தண்ணி கம்மியாக விழுந்ததுனால இங்கே யாரும் குளிக்கல. பக்கத்துலேயே வந்து எட்டுக்கையம்மன் கோயில் இருந்தது. அதையும் பார்த்துட்டு கொல்லிமலையிலே ஃபேமஸான அன்னாச்சி பழம், பலாப்பழம், அப்புறம் கொல்லிமலை தேனி இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வர வழியில சுட சுட இட்லியும் பணியாரமும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம போனது வந்து கொல்லிமலை அடிவாரத்துல இருக்கிற Puliancholai தான். இந்த புளியாஞ்சோலையில வந்து கொல்லிமலையிலேருந்து வர தண்ணி அப்படியே ஆறு மாதிரி ஓடுறதுனால அதுல போயிட்டு நம்ம டீம்ஸோட செம ஆட்டம் போட்டுட்டு அப்படியே அங்க வந்து சிக்கன் மட்டன் எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அந்த 2 டேஸ் ட்ரிப்பை முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இதை பத்தி ஃபுல் டீடைல் வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. பர்ட்டா.